தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. نحمد ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாட்டுமாக. சாந்தியும் கருணையும் சர்க்குணநாதர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னாருடைய குடும்பத்தார்களுக்கும் அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபா பெருமக்களுக்கும் இன்னும் அன்னாரின் வழியில் வந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் என்றென்றும் உண்டாட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அறிந்தும் அறியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த, இன்னும் இரவிலும் பகலிலும் தனித்தும் கூட்டாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் ஈடற்றம் பெற்றவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வாராக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதராக பிறந்த அனைத்து மனிதர்களும் தவறு செய்யாத மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. எல்லா மனிதரிடத்திலையும் ஏதாவது ஒரு தவறுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த தவறை எண்ணி இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டால் மன்னிக்க தயாராக இருக்கின்றான் வல்ல இறைவன். என் அடியான் என்னிடத்திலே எப்பொழுது தௌபா செய்வான், என் அடியான் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு எப்பொழுது கேட்பான் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான் வல்ல இறைவன். அந்த இறைவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் ஈடற்றப்பட்டவர்களாக நாம் ஆக வேண்டும். இன்று நாம் புனிதமிக்க விழாவிலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இர்ஃபான் ஹுதா அரபிக் கல்லூரியிலே பட்டம் பெறும் மாணவர்களுக்காக வேண்டி வாழ்த்து கூறுவதற்காக வேண்டி மட்டுமல்ல, இந்த விழா இந்த உலக மக்களுக்கு அனைவருக்கும் வழிகாட்டக்கூடிய விழாவாக அந்த விழா அமைய வேண்டும். இங்கு உற்பத்தி ஆகக்கூடிய ஹாஃபில்கள், ஆலிமுகள், அவர்களின் மூலமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஹாஃபில் ஆலிம்கள், அவர்கள் மூலமாக கேள்விப்பட்டு அவர்கள் மூலமாக நேர்வழிப்படக்கூடிய அனைத்து மக்களும் உலகத்திலே பல்க பெருகி கொண்டே இருக்க வேண்டும். கியாமத்து நாள் வரைக்கும் இந்த மரசா சிறப்பான முறை நடக்க வேண்டும் என்று வாழ்த்து கூறி என்னுடைய வார்த்தைகளை துவக்கின்றேன். சங்கைக்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மாச ஆரம்பத்தில் எவ்வாறு துவங்கப்பட்டது என்பதை பலர்கள் நன்கு அறிவார்கள். ஹஜரத் நிஜாமுதீன் ஹசரத் அவர்கள் எனது உஸ்தாத். அவருடைய மாணவராக நான் கனியூரிலே 1980 ஓதிக்கொண்டிருந்தேன். அன்றிலிருந்து அவருடைய தொடர்பு எனக்கு ஏற்பட்டது. அதற்கு பின்னால் நான் ஓதி முடித்ததும் இங்கே மாசாவிலே முதல் முறையாக வரையக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மாசாவுடைய ஆரம்பிக்கப்படக்கூடிய நேரத்திலே ஹஜரத்தாவுடைய தியாகம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஒவ்வொரு செலவுக்காக வேண்டியும் ஒரு பள்ளி வாசலில் ஏறினால் 50 ரூபா 100 ரூபா கிடைப்பதே அந்த காலத்தில் பெரிய கஷ்டமாக இருந்தது. மாசா நடத்துவது என்றாலே பெரிய சிரமமான சூழ்நிலை அந்த காலத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் தான் எப்படியும் மாசாவை ஆரம்பித்து சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் அவர்கள் செயல்படக்கூடிய நேரத்திலே இரு ஹாஜியார்கள் அவர்களுக்கு துணை புரிந்து மற்றும் உலமாக்கள் அவர்களுக்கு துணை புரிந்து இந்த மாசாவை கட்டி காத்து தலை நிமிரச் செய்தார்கள். இன்று வரையும் தலை நிமிர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரையும் தலை நிமிர்ந்து இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சங்கைக்குரிய நல்லடியார்களே, அவர்கள் ஆரம்ப காலத்திலே மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக வீடுகளிலிருந்து டிபனை வரவழைத்தார்கள், சாப்பாடு வரவழைத்தார்கள். அது மட்டுமல்லாமல் அதுவும் பத்தாதென்று புடியரிசி திட்டத்தையும் இந்த தாராபுரத்திலே உருவாக்கி காட்டினார்கள். மக்களே, நீங்கள் உங்கள் உணவுக்கு உங்கள் வீட்டுக்கு எப்படி நீங்கள் சமையல் செய்கின்றீர்களோ அதே போல் இந்த மதரசா பிள்ளைகளுக்காக வேண்டி நீங்கள் சமையல் செய்யக்கூடிய நேரத்திலே கொஞ்சம் ஒரு அரிசி எடுத்து டப்பாலே போடுங்கள் என்று சில வீடு முக்கியமான வீடுகளுக்கு கொடுத்து அந்த டப்பாலே அரிசி மூலம் புடிய அரிசி மூலமாகவும் அந்த அரிசியை பெற்று பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு உணவு கொடுத்து மாணவர்களை பக்குவப்படுத்தினார்கள், வளர்த்தார்கள் என்பது அந்த நேரம். அல்ல அந்த மாதிரி சூழ்நிலை மாறி இப்போது செழிப்பான நிறைய உருவாக்கி கொடுத்திருக்கின்ற அந்த அல்லாவுக்கு நமக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். சங்கைக்குரிய மாணவர்களே, இங்கு பற்று பெறக்கூடிய உலமாக்களே, ஹாஃபில்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றை நீங்கள் உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். நாம் எந்த நிலை இருந்தாலும் நாம் கற்ற கல்வியின் மூலம் முதல்ல நாம் அமல் செய்ய வேண்டும் என்ற மன உறுதி நாம் உள்ள வைத்துக் கொள்ள வேண்டும்.
எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்திலே இறை அச்சமும் இறை கவலையும் இறை நம்பிக்கையும் நம்மிடத்தில் வருமோ அந்த அளவுக்கு தான் நம்ம உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய காரியங்களும் சிறப்பாக அமைக்கும். நாம் எந்த ஒரு காரியத்தை மக்களுக்கு மத்தியிலே சொன்னாலும் அந்த மக்களுக்கு பலனளிக்க வேண்டுமானால் முதலில் நாம் திருந்திக் கொள்ள வேண்டும், நாம் அமல் செய்ய வேண்டும், நாம் நேர்மறையாக நடக்க வேண்டும், நாம் ஹலாலான உணவை உண்ண வேண்டும், நாம் ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும். எல்லாம் நாம் ஹலாலாக இருக்குமே ஆனால், நேர்மையாக இருப்போமே ஆனால், இறை அச்சத்துடன் நாம் வாழ்வோமே ஆனால், இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நாம் வாழ்வோமே ஆனால், நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மக்களுக்கு பலனளித்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. நமக்கு தெரியலாம், நாம் எவ்வளவோ சொல்லுகின்றோமே, நம்ம கேட்காமல் இருக்கின்றார்களே, நாம் நல்லத்தனா இருக்கின்றோம், நாம் நேர்மையத்தானே நடக்கின்றோம் என்று நாம் எண்ணக்கூடும் சில நேரங்களில். அப்படி எண்ணக்கூடிய நேரத்தில் இன்னும் நாம் பக்குவப்படுத்த வேண்டும், நம்ம உள்ளத்திலே இன்னும் குறைகள் இருக்கின்றது என்ன என்று எண்ணம் நமக்குள்ளே வளர்த்திக் கொள்ள வேண்டும். நாம் சொல்லி மக்கள் திருந்தவில்லை என்றால் அப்போ மக்கள் திருந்தாத காரணம் நாம் தான் காரணம் என்று நம்மக்குள்ளே நம்மளை பழிய போட்டுக் கொள்ள வேண்டும். நாம் நம்மிடத்தில் ஏதாவது குறைகள் இருக்கின்றதா, ஏதாவது நாம் தவறு செய்கின்றோமா, எந்த வழியிலாவது நம்மளுக்கு குறை ஏற்படுகிறதா என்று நாம் சிந்திக்க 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 நம் உள்ளம் பக்குவப்படுத்திவிடும். நம் உள்ளம் பக்குவப்படுத்தி விட்டால் அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைத்துவிடும். நம்முடைய பார்க்கக்கூடிய பார்வையும் நாம் செய்யக்கூடிய செயலும் எல்லாமே அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு நாம் வந்து விடுவோம். அல்லாஹ் நம்முடைய நப்சை அல்லாஹ் நம் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வான். அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய சிரமங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அது நம்மளுக்கு கஷ்டமாக தெரியாது. சஹாபாக்கள் பட்ட கஷ்டங்களை நாம் கேள்விப்படுகின்றோம். எவ்வளோ பெரிய துன்பங்கள் துயரங்கள் அனுபவித்தார்கள். அதற்குரிய சக்தியை தாங்கக்கூடிய சக்தி எப்படி அவளுக்கு கிடைத்தது? சாதாரண நேரத்தில் நம்மளுக்கு ஒரு அடி தாங்க முடியவில்லை, நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, படுத்து விடுகின்றோம், சுருண்டு விடுகின்றோம். அவ்வளோ கொடுமையான நிலை ஏற்பட்டும் கூட அவ்வளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எப்படி அவளுக்கு கிடைத்தது என்றால் அவளுக்கு இருந்த இறை அச்சம்தான், இறை நம்பிக்கை தான், இறை உறுதிதான் என்பதை நாம் மனதில் கொண்டு இங்கு பற்ற பெறக்கூடிய மாணவர்களும் சரி, இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சரி, இறை நம்பிக்கையுடையவர்களாக இருக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இப்பொழுது எப்படி நாம் சந்தோஷமாக இருக்கின்றோமோ இதே போன்று நாளை மறுமையிலும் சோழத்திலே நாம் எல்லோரும் ஒன்று கூடக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அப்படி ஒன்று கூடி சந்தோஷமான நிலை ஏற்பட வேண்டுமானால் நம்முடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய குறைகளை அகற்றி நாம் தூய்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும். இறைவன் தன் திருமறை சொல்வதைப் போன்று நீங்கள் மூமினாவே தவிர மரணிக்க வேண்டாம் என்று சொல்கின்றானே, அந்த மூமினாகவே மரணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற நிலையிலே, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்ற நேரத்தில் இவ் உலகத்தை விட்டு நாம் பிரியக்கூடிய நேரத்தில் தான் மறுமையிலும் நாம் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நாம் நினைக்கலாம், இங்கே ஒரு 10,000 மக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் தூரமாக இருக்கக்கூடிய மக்களை நாம் எப்படி காண முடியும்? நாளை மக்சரிலோ கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் யாரை பார்க்க முடியும் என்ற எண்ணம் நமக்கு தோன்றலாம். ஆனால் நாம் நினைத்தால் நம் கண் முன்னாலே அல்லாஹ் எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவான். இந்த இர்ஃபானுடா மக்களை இன்று யாரெல்லாம் கூடியிருந்து சபையிலே சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றனோ இவர்களெல்லாம் நாம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அங்கே தோன்றுமேயானால் அல்லாஹ் அதை நம்மளுக்கு ஒரு நிமிடத்தில் எல்லாத்தையும் ஒன்று கூடி காட்டிடுவான். நம் பார்வை அந்த இடத்துல விசாலமாகிவிடும். அந்த இன்ப இந்த உலகத்தில் எப்படி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நேர்மையாகவும் உலகத்தில் வாழகிறோமோ, இப்பொழுது எப்படி சந்தோஷமாக இந்த நிக்காவும் இருக்கின்றது நினைக்கின்றேன். இந்த மஸ்ஜிதிலே பட்டமளிப்பு விழாவிலையும் கலந்து கொண்டு மற்றும் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியிலும் நாம் எப்படி கொண்டு கலந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கின்றோமோ, இதே போன்று நாளை மறுமையிலும் நாம் எல்லோரையும் சுருக்கத்திலே ஒன்று சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அனைத்து மக்களும் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி பெற்று நிம்மதியான வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாய்ப்பளித்த இந்த மதரசாவுடைய நிர்வாகிகளுக்கும் மற்றும் வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.